எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு சிவகங்கை மாவட்டத்தில் திருப்புவனம் தாலுகா தாசில்தார் அலுவலகத்தில் ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஒன்று பெரிய லெவலில் நடந்துருச்சு. ஏன்னா உங்களுடன் ஸ்டாலின்ங்கிற திட்டத்தில் பெரிய லெவலில் மனுக்களை வாங்கி கீழடி, அந்த மணலூர், திருப்புவனம், இந்த இந்த மாதிரி ஏரியாக்களில் பூரா மனுவை வாங்கி உங்களோட ஸ்டாலின் தான் அங்கங்கேயும் மீட்டிங் போடுறாங்கல்ல. அப்போ அதில் போடும் பொழுது இவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா வாங்கி வைகை ஆற்றுல தூக்கி போட்டு போயிட்டாங்கன்னா ஒரு பத்து ஐம்பது நூறு மனு இரநூறு மனுவை. அது ஒன்று டிவிக்காரங்க எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல, எடுத்து வந்து டிவியில் பெரிய பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்கு. வாங்கி ஆற்றுக்குள்ளதான் போடுறாங்க விலைக்கு மனுவை. நமக்கு எதுக்கு இவ்வளோ விலைக்கு அந்த கூட்டத்தில் முண்டி அடித்து போய், ஏன்னா ஏழு பிற்கா இருக்குது திருப்புவனம் ஒன்றியத்தில் ஏழு பிற்கா இருக்குது. ஏழு பிற்காவிலேயே ஒவ்வொரு பிற்காவிலையும் கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் ஒரு பதினஞ்சு ஊர் இரு ஊர் வருது. இரு ஊர் பத்து ஊர் வர ஒட்டி அந்த கூட்டத்தில் நெரிசு நெரிசலாக இருந்து வரிசையில் நின்று கொடுத்து ஒரு நாள் முழுக்க வேர்த்து விறுவிறுத்து அது ரொம்ப சிரமப்பட்டு கொடுக்குறாங்க. அவங்க அவங்க ஏதோ ஒரு எதிர்பார்ப்பில் கொடுத்துருக்காங்க. ஏன்னா வீடு வீடாக வந்து பாம்பு வந்து கொடுக்குறாங்க, உங்கள் பிரச்சனையை சொல்லுங்கன்றாங்க. பட்டா மாற்றணுமா, ஆயிரம் ரூபா பணம் வேணுமா, ஓஏபி வேணுமா, ஊனமுற்ற சர்டிஃபிகேட் வேணுமா, வருமான சர்டிஃபிகேட் வேணுமா, என்னென்ன குறைகள் குற்றங்கள் இருக்கோ அது பூரா சொல்லுங்க, நம்ம தீர்த்து வைப்போம் அப்படின்னு மாதிரி ஸ்டாலின் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. இவங்க எல்லாரும் வரிசையில் நின்று ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போய் கொடுத்தாங்க மனுவை. அவங்க பெருசாக வந்து எதிர்பார்க்குறாங்க கவர்மெண்ட்டை. ஏன்னா கவர்மெண்ட்ல இருந்து பெருசாக வந்து யாருக்கும் எதுவுமே கிடையாது. அதனால இது கடைசி கட்டத்தில் நமக்கு எலெக்ஷன் வரக்கூடிய இடத்துல நமக்கு ஏதாவது நடந்துரும் அப்படிங்கிற வழி ஏற்கனவே நடக்காதவங்க கூட வரிசையில் நின்று ஏற்கனவே என்னென்ன பிரச்சனை நடக்கலையோ இந்த தடவை நடந்துரும் அப்படின்னு நம்பிக்கையில் உங்கள் தொகுதி உங்கள் உங்களோட ஸ்டாலிங்கிற மனுவை வாங்கி போய் வரிசையில் நின்று கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு இப்போ இப்போ பத்து நாள் ஆச்சு. இப்போ இதுக்கு இடையில என்ன பண்ணிட்டாங்கன்னா இன்னைக்கு ஆற்றுல வைகை ஆற்றுல போய் ஒரு பத்து முந்நூறு மனுவை எடுத்திருக்காங்க. கேகேன்னு எடுத்தவொடனே பெரிய பிரச்சனை ஆச்சு. டிவி பூரா இதே பேச்சு தான். இது எப்படி எங்க இருந்து நடக்குது, இது என்ன காரணம்? ஏன்னா பொருத்தமில்லாத மனுவா இங்க கொடுத்துட்டாங்களா, ஜனங்கள்தான் பொருத்தமில்லாத மனுவா கொடுத்துட்டாங்களா? ஏன்னா எல்லா பிரச்சனையுமே அங்கே தீரும்னு சொல்ல முடியாது. நம்ம இந்த கோ ஒரு கோர்ட்ல கேஸ் நடக்கலாம், இந்த இது தீர்த்து வைங்கன்னு சொல்லலாம், எனக்கு பட்டா கழுங்கன்னு சொல்லலாம். கோர்ட்ல கேஸ் நடந்தா பட்டா அப்படி கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது. இது யாரு சின்ன பிள்ளை கூட தெரியும். ஆனா அவங்க ஒரு அவலாசையில கொண்டு போய் கொடுக்குறாங்க. வீட்டுக்கு நாலு வீட்டுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க, ஒரே காட்டுல இருக்காங்க. அவங்களுக்கு ஏதோ பல சலுகைகள் கேட்டு பண்றாங்க. ஒருத்தருக்கு ஒரு சலுகையும் கொடுக்க முடியுங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்ப அதுல கூட தள்ளுபடி ஆயிருக்கலாம். அதாவது எல்லா பிரச்சனையுமே எல்லா இடத்துலயுமே தீராது. நமக்கு இது வந்து சாதாரண விஷயம் தான். அப்படி தீரும்னு சொன்னாங்கன்னா அது பொய் தான் சொல்றாங்கன்னு அர்த்தம். இந்த நிலையில இப்ப வைகை ஆத்துல போய்கிட்டு இருக்க பாவம் பூரா இப்போ ஒண்ணு அதிகாரி பூரா என்ன சொல்லிட்டாங்கன்னா கேட்டதுக்கு நாங்க என்னன்னு பார்த்து சம்பந்தப்பட்ட அதிகாரி மேல நாங்க நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்க முயற்சி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்றாங்க. ஏற்கனவே கலெக்டர் ஆபீஸ்ல வார வாரம் திங்கக்கிழமை அன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ் கூட்டத்தை கிளைங்கன்னு சொல்லி நான் தான் முகமோ தமிழ்நாட்டை நான் தான் சொன்னேன். தமிழ் மாவட்ட குறைதீர்க்கும் கூட்டத்தை முத கிளை அப்படின்னு சொன்னேன். எத்தனை வருஷம் ஆச்சு? ஏழு வருஷத்துக்கு ஆறு வருஷத்துக்கு மட்டும் சொன்னேன். முத கிளை முதல்ல. அதுல என்ன பொய்ய பொய்ய பேசுறாங்க, ஒண்ணுமே முடியல அவங்களால. ஒரு உறுதி கொடுக்குறாங்க, அப்புறம் மீறுறாங்க, அப்புறம் எனக்கு அதிகாரம் இல்லைங்கிறாங்க, கேட்டா டிரான்ஸ்ஃபருங்கிறாங்க. மாறி மாறி ஒண்ணு ஒன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருந்து போய் வர ஜனங்களுக்கு பூரா ரொம்ப எரிச்சல் ஆகி போச்சு. கலெக்டர் ஆஃபீஸே தேவையிலிருந்து நமக்கு நடத்தலாம். கலெக்டர் ஆஃபீஸே மூடுங்களான்னு நான் சொல்லிட்டல. கலெக்டர் ஆஃபீஸை பூட்டிட வேண்டியது, வெட்டி வரட்டி விட்ட வேண்டியது. எங்களுக்கு அவங்க அவனுக்கு வாழ தெரியும். கலெக்டர் ஆஃபீஸால யாருக்கு எந்த பலனுமே கிடையாது. போய் பெட்டிஷன் கொடுக்க பார்க்கலாம், திருப்பி அது போகும், திருப்பி அங்கே வடை கடைக்கு போவோம். கடையை சுற்றி அடிச்சு ஒரு பத்து நாள் கழிச்சு பதினோரு நாள் வடை கடைக்கு போவோம். என்னமோ நடவடிக்கை எடுக்கிற மாதிரி நீ நினைச்சுக்கிட்டு இருப்ப. கடைசியில பார்த்தா ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு நீ போய் டீ சாப்பிட்டா உன் நீ மனு கொடுத்த உங்ககிட்டயே வடை வச்சு கொடுப்பாங்க.
சிவகங்கைக்குள்ளே. இப்பெல்லாம் நடந்துகிட்டே இருக்கு. ஆக கலெக்டர் ஆபீஸ் கலெக்டர் ஆபீஸ்லேயே தேவையில்லைன்னு நினைக்கிறாங்க. கலெக்டர் மனு கொடுத்தாலே ஒன்றும் ஆகலைன்னு நினைக்கிறாங்க. அதே அதிகாரி தான் இங்கேயும் நடத்துறாங்க, முகாம் நடத்துறாங்க. வேற மெட்ராஸ்ல இருந்தா வந்து நடத்துறாங்க, அது கிடையாது. மெட்ராஸ்ல இருந்து வந்து கலெக்டர் ஆபீஸ் அலுவலகத்தை வந்து இங்கே சிவகங்கையில தாலுகா ஆபீஸ்ல இருந்து நடத்துறாங்களா? அது கிடையாது. ஒரே அலு அலுவலக ஆபீசர் ஒரே ஆளுதான், வேலை பார்க்குறவங்க ஒரே ஆளுதான். திருப்புவனத்தில் இருக்கிறவங்க சிவகங்கை தூக்கி போடுவாங்க, சிவகங்கையில இருக்கிறவங்க திருப்புவனத்தை தூக்கி போடுவாங்க, திருப்புவனத்தில் இருக்கிறவங்க மானாமதுரை தூக்கி போடுவாங்க, அப்படி காரைக்குடி தூக்கி போடுவாங்க. இது கூட கூட்டாட்சியிலே குதிரை ஓட்டுவாங்க. ஆனா இவங்களுக்கு இருக்கக்கூடிய சட்டத்திட்டப்படி யார் என்னங்கிறது தெரியல. ஆனா இவங்களால எதுவுமே செய்ய முடியல. கடைசியில கலெக்டர் ஆபீஸுக்கு கெட்ட வேறு, கலெக்டருக்கும் கெட்ட வேறு, மனச்சோர்வாய் போய் நேரம் வெட்டியா போய் காசும் வீணா போய் நம்ம ஒரு எதிர்பார்ப்புலேயே ஒரு வீணை விரக்தியாகி கடைசியில இப்ப என்னன்னா கலெக்டர் ஆபீஸே வேணாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்ப வந்திருக்காங்க. நாட்டுல எல்லாருமே வந்திருக்காங்க. நான் முதல்ல சொல்லி இப்ப எல்லாருமே அந்த இடத்துக்கு தான் வந்திருக்காங்க. இதை மாத்தி அவர் என்ன செஞ்சிட்டாருன்னா, உங்களோட ஸ்டாலின் சொல்லிட்டு ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பிற்காவில் ஒரு ஊரை போட்டு வாங்க மனு கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மனு கொடுத்தோன்னே இப்ப இந்த மனு வைகாத்துல போச்சு. கலெக்டர்கிட்ட கொடுத்தா வடக்கடைக்கு போகுது, இங்க உங்களுடன் ஸ்டாலின் கொடுத்தா இங்க வைகாத்துல தூக்கி போடுறாங்க. என்னதான் பண்றது? இதுக்கு முடிவுதான் என்ன? அப்புறம் நீங்க என்ன செஞ்சிருக்கணும் கவர்மெண்ட்? அப்புறம் என்ன, எதாவது பொருத்தம் இல்லாத மனுவோ அன்னைக்கே தூக்கி நாங்க குப்பத்தொட்டில போட்டுருவோம் சொல்லணும் நீங்க. அது உங்க மேல தப்பு. ஏன்னா எல்லாம் தீர்வுன்னு சொல்ல முடியாதுல்ல. வழக்கு இருக்கும், வாய்தா இருக்கும், கேஸ் இருக்கும், எல்லாமே கேஸ் இருக்கிறத வந்து நம்ம முடிக்கிறதுக்கு கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது. அது நீதிமன்றத்துக்கிட்டே இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு பெரிய பிரச்சனையா ஓடி அந்த இப்ப எல்லாரும் கண்டுபிடிக்கிறாங்களா என்னன்னு விசாரிக்கிறாங்களா, அது என்னன்னு தெரியல நமக்கு. எப்படி ஆத்துக்குள்ள போச்சுன்னே தெரியலையே. எப்படி ஆத்துக்குள்ள போச்சு? ஒண்ணு ஒரு ஆகாம மனுவா தூக்கி ஆத்துல போட்டாங்களா? ஆகாமரி மனு சொல்லிட்டாலும் செய்ய வேண்டியானே. ஆத்துல போட வேண்டியது ஆத்துல போட்டாலும் சரி, மண்ணை போட்டு குழியை வெட்டி போ புதைச்சாலும் சரி மனுவை, அது உங்க பிரியம். ஆனா இது எங்களை வரம்புக்குள்ள அது வராது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இது என்ன இருக்கு? வருத்தமோ கருத்தமோ தேவையில்லை. இது முடிஞ்சாத்தானே செய்ய முடியும். முடியாத வச்சு மலடிய புள்ள போறா எங்கிட்டு போடுறது? அது தேவையில்லாத வேலை. அதனாலதான் இப்ப என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியாம தான் பதில் சொல்லி முழிச்சுக்கிட்டு இருக்காம தான் நாங்க எந்த அதிகாரி தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. டிவியில தான் சொல்றாங்க. எந்த அதிகாரி தேடி பிடிச்சி நீங்க என்ன பண்ணிடுவீங்க? நான் தெரியாது. ஒரு அதிகாரியே வந்துடுறேன், கைதவறி விழுந்து வாசல்ல விழுந்துச்சும்பேன், இப்ப வைகாத்த கடக்கும் போது விழுந்துருச்சும்பேன். இல்ல அது ஏதோ ஒண்ணு சொல்லுவாங்க. அது ஒரு அவங்க சொல்றது பொய் தான், அவங்க சொன்னாலும் பொய் தான். வெளிப்படையா இருக்கிறதுக்கு நினைக்கிறியா? இது எப்படி வைகை ஆத்திர எப்படி தூக்கி போட்டுறாங்க? சரி, சும்மா இருந்தாங்களோ? அவங்க பதில் கொடுத்தாலும் அதுவும் பொய் தான். அவங்களுக்கு தெரியும் இது நடக்க போறது இல்ல, நடக்காது அப்படின்னு தெரியும். சும்மா முதலமைச்சர் நம்மளை போட்டு கொள்றானே மனுஷன் அப்படின்னு எல்லாரும் பேசுறாங்க. அதிகாரி கூட பேசுறாங்க. தாசில்தார்ல இருந்து துணை தாசில்தார்ல இருந்து ஆர்ஐல இருந்து விஓ வந்து என்னையாவது நம்மளை போட்டு கொண்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க, எதுவும் நடக்குமா அதெல்லாம் அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப வேதனை எல்லாரும் வருத்தத்துல பேசுறாங்க. அதிகாரிகளை சொல்லி பிரயோசனம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, கலெக்டர் ஆஃபீஸை முதல்ல மூடுங்க, தேவையில்லை. இந்த முகாம் முகாம் கழுத ஊர எதுவுமே நடக்காது. அதிக மக்களுக்கு எதுவுமே ஆகாது, எதுவுமே போகாது. இது நான் எப்ப சொன்னேன்னா, நான் எத்தனை வருஷம், ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கலெக்டர் மூடுங்கடான்னு, கலெக்டர் ஆஃபீஸ் மூடுங்கடான்னு நான் சொன்னேன். ஆனா எலான் மஸ்க்கு அமெரிக்காவுடைய ஆலோசகர், ட்ரம்புக்கு ஆலோசகர் கூப்பிட்டு கலெக்டர் ஆஃபீஸ் மூடுங்கடா, பூட்டுங்கடா. அவருக்கு போன போன ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு மாதிரி சொல்லிட்டான். கலெக்டர் ஆஃபீஸ் பூட்டு, அதுல ஒன்றும் விஷயம் நடக்கல. அது வெள்ளைக்காரன் காலத்துல கொண்டு வந்த திட்டங்கள். அது இப்போ வச்சுக்கிட்டு என்னத்தையாச்சும் கலெக்டர், துணை தாசில்தார், ஆர்டிஓ, டிஆர்ஓ, இது என்ன மையத்துக்கு வேற நிர்வாகத்தை கொண்டு வருவீங்க? மூடியா முதல்ல காசுக்கு பிடிச்ச வீணா போயிருக்காது அப்படின்னு அவன் சொல்லிட்டேன். அப்ப எல்லா இடத்துலயுமே ஒரே கம்ப்ளைண்ட் தான் பாருங்க. அது பணக்கார நாடு அமெரிக்கா, அங்கேயும் ஒண்ணுமே நடக்கலைங்கிறேன். கலெக்டர் ஆஃபீஸே தேவையில்லைங்கிறேன். இது ஏழை நாடு, நம்ம நாடு ஏழை நாடு, இங்கேயும் கலெக்டர் ஆஃபீஸை போட்டு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல பதில் ஒண்ணுதான். இதுல தே நோண்டி அடிச்சுக்கிட்டு இது திருப்புவனம் தாலுகாவில தான் ஆத்துல தூக்கி போட்டாங்க, மற்ற தாலுகாவெல்லாம் பொழந்து கட்டுறாரோ வேலையை, மனு கொடுத்தது போல சாங்ஷன் பண்ணிட்டாரோ எல்லாத்துக்கும். அது கிடையாது. என்னைய கேட்டா இது திருப்புவனம் தாசில்தார் அலுவலகத்தை பாராட்டணும். அவனா வெளிப்படை தூக்கி போட்டால வைகாத்துல வேற ஆள் எரிக்கப்பேன்னு நினைக்கிறேன். வேற தாலுகாவுல வேற தாசில்தாரா எரிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எரிச்சா அடையாளம் தெரியாது, தெரியுமா? தெரியாது. வைகை ஆத்துனவன கண்டுபிடிச்சு விட்டாங்க. அது மாதிரி வேற எந்த தாசில்தார் அலுவலகம் எரிப்பாங்க, அதை கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க, என்னன்னு பாருங்க. அதை பத்தி ஒண்ணுமில்ல. என்னை பொறுத்த அளவுல இந்த சம்பவம் சிவகங்கை மாவட்டத்துல திருப்புவனம் தாசில்தாரை நான் பாராட்டுறேன். ஏன்னா வெளிப்படையா ஆத்துல தூக்கி போட்டு போயிட்டார்ல, அது ரொம்ப நல்லதுதான். பாப்போம்.